في كلامه القديم الفرقان المجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو، وإن يردك بخير فلا راد لفضله يصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا عدوى ولا طيرة ولا هامة ولا سفر. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله صدق رسوله الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் திருநாமத்தால் துவக்கம் செய்வோமாக. சலாத்தும் சலாமும் நமது இருலோக சர்தார் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா அஹ்மத் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை முற்றிலும் பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இமாம்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இங்கு அமர்ந்திருக்கிறவர்கள், இனிமேல் வரக்கூடியவர்கள், ஆண் பெண் முஸ்லிமான அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் சதா நிலவட்டுமாக. அல்லாஹ் ரசூல் எதை கொண்டு வந்து நம்மை நட எப்படி நடக்கச் சொல்லி இருக்கிறார்களோ அதன்படி நடந்தும், எதை விட்டும் தவிர்த்து நடக்கச் சொல்லி இருக்கிறார்களோ அதை விட்டும் தவிர்த்து நடந்தும் இறையச்சத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். பேரன்புக்குரியவர்களே, நம்மிடையே முஹர்ரம் மாதம் இறுதியில் இருக்கிறோம். இன்று தேதி இருபத்தி ஒன்பது, அநேகமாக இன்று மகரிப் பிறகு பிறை பார்க்கப்படும். பிறை தெரிந்து விட்டால் நாளை பிறை ஒன்று சஃபர் மாதம். சஃபர் நெருங்கிவிட்டது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்புகளை கூறி வந்து கொண்டே இருந்தோம். ஆனால் மக்களிடையே சில மாதங்களில் நாட்களில் பீடை பிடித்த மாதம், இந்த நாள் சரியில்லாத நாள், இது கெட்ட நேரம் என்பதெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே மூட நம்பிக்கைகள். இஸ்லாத்தை பொறுத்தவரை காலங்கள் என்பது அல்லாஹ் நிர்ணயித்த காலங்கள். இது காலங்களும் மாதங்களும் அல்லாஹ் நிர்ணயித்தது. இதில் பீடை என்பது இல்லை. பீடை என்றால் நாம் செய்கின்ற பாவத்தினால் ஏற்படுகிறது தான் பீடை.
அல்லாஹ் படைத்த நாட்கள் எல்லாம் நல்ல நாட்கள் தான், நல்ல நேரங்கள் தான். இதில் நாம் சில நேரங்களை மாதங்களை பீடை என்று சொல்கிறோம். ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய மூட்டிக காலத்திலே ரசூலுல்லாஹ் காலத்தில் வாழ்வதற்கு முன்னால் உள்ள மக்கள் எல்லாம் இரண்டு மாதங்களை பீடை மாதம் என்று சொல்வார்கள். ஒன்று ஷவ்வால், இன்னும் ஒன்று சஃபர் மாதம். ஹஜ்ரத் ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, ஷவ்வால் மாதத்தில் ரசூலுல்லாஹ் என்னை திருமணம் செய்தார்கள். அதை ஷவ்வாலில் தான் ரசூலுல்லாஹ் நாங்களும் வீடு கூடினோம். என்னை விட பெண்களில் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களில் யார் சிறந்தவர்களாக அவர்கள் அவர்களிடத்தில் வாழ்ந்தார்கள். இந்த ஷவ்வால் மாதத்தில் திருமணம் முடித்ததினால் என்னுடைய வாழ்க்கை என்ன சீர்கெட்டது என்று கேட்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நாங்கள் சந்தோஷமாக நன்றாகத்தானே வாழ்ந்தோம். அதே போல இந்த சஃபர் மாசத்துல ரொம்ப பேர் என்ன செய்வாங்கன்னா, வீடு குடி போற மாட்டாங்க, கடை திறக்க மாட்டாங்க, திருமணம் வைக்க மாட்டாங்க, அதாவது பயணம் புறப்பட மாட்டாங்க, நிறைய நற்காரியங்கள் செய்ய மாட்டாங்க. காரணம், முசீபத்துகள் எல்லாம் இந்த மாசத்தில் தான் இறங்கிச்சான். நாம் செய்கின்ற பாவங்கள் பாவத்தினால் முசீபத்துகள் இறங்குறது என்று தெரியல. அவங்க சொல்லுவது இந்த மாசத்திலே குறிப்பாக ஆது சமூது கூட்டத்தார்கள் வாழ்ந்த வாழ்ந்த காலத்திலே அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் எட்டு நாட்கள் ஏழு இரவுகள் ஏழு தினங்கள் எட்டு இரவுகள் அல்லாஹ் தொடர் மழையை அ-, அனுப்பி அவர்களை அழி-, அழித்தான். அது சஃபர் மாதத்தில் என்று சொல்கிறார்கள். அதனால் அதற்கு பின் வாழ்ந்தவர்கள் எல்லாம் சஃபர் மாதத்தை பீடை பிடித்த மாதம் என்று சொல்லிக் கொண்டு வந்தார்கள். எதுவரை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காலத்து வரை. அப்போதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொன்னார்கள், லா சஃபர, சஃபர் பீடை மாதம் அல்ல. அதற்கு முன்னால் சொன்னார்கள், லா அதுவா, தொற்று நோய் இல்லை. இன்னைக்கு நம்ம இடத்துல இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னு நம்ம பேசுகிறோமா இல்லையா? இப்ப டாக்டர் சொல்றான் தொற்று இருக்குன்னு. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொற்று நோ-, அதாவது தொழுநோய் உள்ளவர்களை கண்டால் சிங்கத்தை பார்த்து எப்படி விரண்டோடுவீர்களோ அப்படி விரண்டோடுங்கள் சொன்னாங்க. அதுக்கண்டு தொழுநோய் உள்ளவர்களிடத்து பக்கத்துல அமர்ந்து அவரிடத்தில் பேசி அவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருப்பது என்பதல்ல. தொற்று என்பது காற்றின் மூலமாக நீரின் மூலமாக வரக்கூடியது. வியாதி வியாதிஸ்தருடைய வியாதியிலிருந்து அவர், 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 அவர் பேசுகின்ற பேச்சிலிருந்து அந்த காற்று வருகிறது, விடுகின்ற மூச்சிலிருந்து, அந்த மூச்சிலிருந்தும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் நமக்கு வரலாம். அல்லாஹ் நாடாமல் வராது. இப்படிதான் நம்ம நம்பணும்.
உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல அவங்க ஆட்சியில இருக்கும்போது ஹஜ்ரத் உமர் தன்னுடைய சஹாக்கள் அழைத்துக் கொண்டு ஷாம் தேசத்திற்கு போறாங்க. போவதற்கு முன் ஒரு ஊர்ல தங்குறாங்க. அப்போ ஹஜ்ரத் ஒரு செய்தி வருகிறது, ஷாம் தேசத்திற்கு செல்லாதீர்கள், அங்கு கொள்ளை அங்கு கொள்ளை நோய் ஏற்பட்டு விட்டது, அங்கு செல்லாதீர்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. உடனே ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஜனாதிபதி அவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், எந்த ஊரிலே கொள்ளை நோய் ஏற்பட்டு விட்டதோ அந்த ஊருக்கு நீங்கள் செல்லாதீர்கள், அந்த ஊரில் உள்ளவர்களும் அடுத்த ஊருக்கு செல்லாதீர்கள். இப்படி ரசூலுல்லாஹ் சொல்ல கேட்டிருக்கிறேன், அதனால் வாருங்கள் மதீனாவுக்கு சென்று விடலாம் என்று ஜனாதிபதி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ ஒரு ஊரில் கொள்ளை ஏற்பட்டு விட்டால் அந்த ஊருக்கு செல்லக்கூடாது, அந்த ஊரில் வாழ்கின்ற மக்களும் அடுத்த ஊருக்கு செல்லக்கூடாது. ஏன்னா அடுத்த ஊருக்கு சென்று விட்டால் அந்த அந்த ஊரில் ஏற்பட்டிருக்கின்ற நோயாளிகளை கவனிப்பது யார்? நோயாளியை கவனிப்பதன் மூலமாக நமக்கு அந்த தொற்று வந்து விடாது. அல்லாஹ் நாடணும், நாடினால் மட்டுமே அந்த தொற்று வரும். அதனாலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா அதுவா, தொற்று என்பது இல்லை. அப்படி அந்த தொற்று இருப்பதென்றால் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் உனக்கு வரும். கொரோனா வந்துச்சு, எல்லாத்துக்கும் வந்துச்சு. ஒரு வீட்டில் ஒருவர் இருவர் இப்படிதான் வந்துச்சே தவிர வீட்டில் பத்து பேர் தான் பத்து பேருக்கும் கொரோனா வரல. அப்ப அல்லாஹ் யாரை நாடு இருக்கிறானோ அந்த தொற்று யாருக்கு வருகிறதோ அவருக்கு தான் வரும். அல்லாஹ் நாடாமல் வருவதில்லை. அல்லாஹ் சொல்கிறான், குல்லை யுஸ், அதாவது அல்லாஹ் சொல்கிறான், வ இன் யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின், ஒரு மனிதருக்கு தங்கடம் ஏற்பட்டு விட்டால் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு, அவனை தவிர அகற்றுபவன் யாரும் இல்லை, அந்த நோயை அகற்றுபவன் யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிர. வ இன் யுரிதுக பிஹைரின், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நலவை நாடிவிட்டால் ஃபலா ராத்த லி ஃபதுலிஹி, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருளை தடுப்பவர் யாரும் இல்லை. ஒரு மனிதருக்கு அல்லாஹ் ஹைரை நாடிவிட்டால் யாரும் தடுக்க முடியாது. ஏன்? ஃபலா ராத்த லி ஃபதுலிஹி யுஸீப் பிஹி மன் யஷாஉ மின் இபாதிஹி, தன் அடியார்களுக்கு அந்த அருளை அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அடைய செய்கிறான். யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டுமே அடைய செய்கிறான். அன்பிற்குரியவர்களே, அடுத்து சொன்னார்கள் வலா துயரத்த, பறவைக்கு எந்த சக்தியும் இல்லை. பறவை ஜோசியம் பார்ப்பாங்க அரபுகள் அந்த நாட்டுல. அந்த அந்த காலத்துல எங்கேயாவது வெளியூருக்கு போகணும், இப்போ போற காரியங்கள் நமக்கு வெற்றி பெறுமா அல்லது வெற்றி பெறாதா என்று பார்ப்பதற்கு பறவை பறக்க விடுவார்கள். அது வலது பக்கமாக சென்றால் நம்ம காரியம் இன்னைக்கு நல்லா நடக்கும் அப்படின்னு பயணம் புறப்பட்டுருவாங்க. அதை அந்த பறவை இடது பக்கமாக பறந்தால் இன்று காரியம் எதுவும் நடக்காது, நமக்கு வெற்றியும் கிடைக்காது, அதனால் பயணம் போக தேவையில்லை என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். மூட நம்பிக்கை. அவர்களிடத்திலே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலா தியரத்த, பறவையின் அந்த சப்தத்திற்கு எந்த நல்ல சக்தி கொண்ட ஒரு சக்தியும் தீய சக்தி கொண்ட ஒரு சக்தியும் கிடையாது என்றார்கள். இன்னைக்கு நம்ம வீட்டை விட்டு புறப்பட்டு பூனை குறுக்க வந்துச்சுன்னா என்ன செய்வோம்? பூனை குறுக்க வந்துருச்சு, இன்னைக்கு போற காரியம் நடக்காது. மூட நம்பிக்கையுடையவர்கள் உண்டு. நம்ம ஊர்ல உள்ளவங்க சொல்ல, நம்ம ஊர் நம்ம நல்ல நல்ல மக்கள் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. ஆனா சில ஊர்கள், இஸ்லாமிய ஊர்கள்ல சொல்றேன், பூனை குறுக்க வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? இன்னைக்கு போற காரியம் நடக்காது, எடுக்கிற வண்டி கூட வீட்டுல வச்சு வீட்டுல உட்காந்துருவாங்க. என்ன பூனை குறுக்க வந்து, பூனை அது வேலையா போகுது, நம்ம நம்ம வேலையா போறோம். பூனை குறுக்க வர்றதுக்கும் நம்ம போறதுக்கு என்ன இருக்கு? நம்ம வரத்தால பூனை ஓடிச்சா? பூனை அது வேலையா ஓடிட்டு இருக்கு, நம்ம வேலையை தெரியும் ஏன் தடை போடணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு காரியத்திற்காக நீ நீ ஜோசியம் பார்த்து தடை போட்டால் உன்னுடைய ஹாஜத்துகள், உன்னுடைய ஹாஜத்துகளுக்கு தடை, அதாவது மன் ரத்தத்து ஹுத்தைரா அன் ஹாஜத்திஹி ஃபகத் அஷ்ரக் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு காரியத்திற்காக நீ நீ செல்ல இருக்கிற நீ நீ ஜோசியத்தால் அது தடைபடுமானால் நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாய். அது இணை கற்பிப்பது. ஒரு ஊருக்கு போறோம், ஆஹா போகக்கூடாது, இன்னைக்கு இன்னைக்கு அபசகுணம் ஆயிடுச்சு, அந்த ஊருக்கு போகக்கூடாது என்று தடைப்பட்டு விட்டால் நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாய். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, காலு ஃபமா கஃபாரத்து தாலிக, இதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டாங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கால் அன் தகூல், சொல்லுங்கள், லா கைர இல்லா கைரு, நன்மை என்பது நீ கொடுக்கின்ற நன்மை தவிர வேறு எந்த நன்மை இல்லை. வலா தியர தியர, நல்ல சகனம் நீ கொடுத்த சகனத்தை தவிர வேற எந்த சகனமும் இல்லை. வலா இலாஹ கைரு, உன்னை என்று ரப்பு இல்லை. ரப்பு எதை நாடுகிறானோ அதை நடக்கச் செய்வான், அதை செய்ய செய்வான். அவனுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்ற பூரணமான நம்பிக்கை நம்மிடத்தில் வந்தால் நமக்கு ஈமான் உறுதியாக இருக்கிறது என்ற அர்த்தம். இந்த பூனையால் நம்முடைய காரியம் தடை நம்முடைய காரியம் தடைபடுமானால், காகம் கத்துகிறது, காகம் கத்தினால் விருந்தாளி வருகிறது என்று நம்புவார்கள்.
ஆந்தை கத்துகிறது, ஆந்தை கத்தினால் எங்கே அபாயம் நடக்கிறது, மரணம் ஏற்படுகிறது என்று நம்புவார்கள். இப்படி உங்களுடைய ஈமானை நீங்கள் இப்படி மூட நம்பிக்கைகள் இருந்தால் மிருகங்களுக்கு காலடியில் உங்களுடைய ஈமானை அடமான வைத்து விட்டீர்கள் என்று பொருள். சகோதரர்களே, ஈமான் சாதாரண ஈமானாது. எப்படிப்பட்ட ஈமானை நாம் கொண்டிருக்கிறோம்? இந்த மூட நம்பிக்கையின் மூலமாக ஈமானை இழக்கிறோம் இழக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகத் அஷ்ரக்ன்னு சொன்னாங்க. அவர் இணை வைத்து விட்டார் அல்லாஹ். மூட நம்பிக்கை என்றும் இருக்கக்கூடாது. ஒரு பையன் கேட்டானா தந்தை இடத்துல, காகம் கத்துமானால் விருந்தாளி வருமா? ஏன் அத்தா சொல்லுங்க. ஆமாப்பா விருந்தாளி வரும், உங்க அம்மா கத்துனா விருந்தாளி போயிடும் அப்படின்னா. இப்படி காகம் கத்தினால் விருந்தாளி வரும், அம்மா கத்தினால் விருந்தாளி போயிடும். அப்ப இந்த இந்த மூட நம்பிக்கைகள் அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த காலத்திலே. இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்கக்கூடாது என்றார்கள். வலா தீரத்தை வலா ஹாம்மத, ஆந்தையுடைய சப்தத்துக்கும் எந்த எந்த சக்தியும் இல்லைன்னு சொன்னாங்க. வலா சஃபர, சஃபர் மாதம் பீடை மாதம் அல்ல. ஒரு மனிதர் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். வீட்டை விட்டு ஒரு மனிதன் வெளியே வரும்போது என்ன சொல்லணும்? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா இல்லா பில்லாஹ் என்று சொல்லிடுங்க. ரசூலுல்லாஹ் இதை தான் கற்றுக் கொடுத்தார்கள். வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டால் அல்லாஹ்வுடைய பெயரை கூறுகிறேன், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நான் வெளியில் வருகிறேன். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், எந்த நன்மையும் நன்மை செய்யக்கூடிய ஆற்றலும் தீமையை விட்டும் தடுக்கக்கூடிய ஆற்றலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ்வை தவிர யாருக்கும் எந்த சக்தியும் கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டு நீ வெளியே வந்து விட்டால் ஃபகது ஹுதீத வ குஃபீத வ உகீத வ தனஹானு ஷைத்தான், உமக்கு நல்வழி காட்டப்பட்டு விட்டாய், நேரான வழிகாட்டப்பட்டு விட்டாய், நீ பாதுகாக்கப்பட்டு விட்டாய், ஷைத்தான் உன்னை விட்டும் அகன்று விடுகிறான். இப்போது உனக்கு எல்லா காரியங்களும் நலமாக நடக்கும். எப்போ எப்போது வீட்டை விட்டு புறப்படுகிற போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுகிறோமோ, இன்று ரசூலுல்லாஹ் சொன்னதை விட்டதினால் நாம் ஈமானை இழக்கக்கூடிய நேர இழக்கக்கூடியது வந்து விட்டது, இழக்கக்கூடிய அபய நிலை வந்து விட்டது. என்றாவது ஓதி இருக்கிறோமா? வீட்டை விட்டு வெளியே வரும்போது இந்த துஆவை எத்தனை பேர்கள் ஓதி இருக்கிறோம்? அன்பிற்குரியவர்களே, வீட்டை விட்டு வெளியேற பொழுது இந்த துஆவை ஓதுங்கள், எல்லா காரியங்களும் நலமாக நடக்கும். காலங்களை திட்டக்கூடாது. ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் சொன்னார்கள், காலங்கள் நல்ல காலம், நேரங்கள் நல்ல நேரங்கள் தான். ஆனால் நீ நீ காலத்தையும் நேரத்தையும் துருக்குறி என்றால் அது உனது பாவத்தால் ஏற்படக்கூடியது தான் சொன்னார்.
மா அஸாப மின் மின் ஹஸனத்தின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், மா அஸாப மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ். ஒரு நன்மை ஒருவருக்கு நடக்குமானால் அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது. அதே நேரத்தில் வமா அஸாபக மின் சய்யத்தின் ஃபமின் நஃப்ஸிக், ஒரு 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 தீமை உனக்கு வந்து வந்து அணுகுமானால், உன்னை வந்து அடைந்தால் ஒரு தீங்கு, அது உன்னிலிருந்து வந்ததுதான், நீ செய்கிற பாவத்தினால் ஏற்பட்டதுதான் இந்த தீங்கு என்று அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆன் ஷரீஃபிலே. அன்பிற்குரிய வாரசல்நாக்க லின்னாஸ், மக்களே நாம் உங்களை மனிதருக்கு ஒரு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், மக்களுக்கு நாம் உங்களை தூதராக அனுப்பியிருக்கிறோம் என்பதாக. நீங்கள் சொல்லுங்கள், வயின் துசிபுஹும் ஹஸனத்தன் ஹஸனத்துன், உங்களுக்கு நன்மை ஏற்பட்டால் யகூல் அவர்கள் சொல்வார்கள், ஹாதா மின் இந்தில்லாஹ், இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது. வயின் துசிபுஹும் சய்யாத்துன், தீமை வந்தடைந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் சொல்வார்கள், ஹாதிஹி மின் இந்திக், உங்களிடத்தில் வந்ததுதான் என்பதாக சொல்லுங்கள் நபியே. குல் குல்லு மின் இந்தில்லா, எல்லாமே அல்லாஹ்வுடைய புறத்தில் வந்ததுதான். ஃபமா ஹாஉலாயில் கௌமு லா யகாதுன யஃப்கவுன ஹதீஸா, மக்களுக்கு என்ன நேர்ந்தது, இவர்கள் எந்த விஷயத்திலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு இல்லையேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் பகுத்தறிவு அல்லவா கொடுத்திருக்கிறான், அறிவை கொடுத்திருக்கிற மனிதன் இப்படி ஏன் சிந்திக்கிறான்? அவன் எல்லாமே நம்முடைய பாவத்தினால் ஏற்படுகின்றன சிந்திக்கவில்லை. அவன் நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து தீங்குகளும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது என்கிறான். தீங்கு நீ செய்கிறது தான் தீங்கு. காலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அதாவது இதா சமீத்தும் சியாஹத்தீக், சேவல் கூவினால் சொன்னாங்க, ஃபஸ் அல்லாஹ் மின் ஃபத்லிஹி, அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய அருளை கேளுங்கள். சேவல் எப்பங்க கூவும்? தஹஜ்ஜத் நேரத்தில் கூவும். அந்த நேரத்தில் எழுந்திருத்து தொழுது அல்லாஹ்வுடைய அருளை கேட்டால் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். இன்னைக்கு சேவலே இல்லாம போயிடுச்சு. ஒரு காலத்துல கத்தும், அந்த சேவல் கத்துற குரலை கேட்போம். இப்ப சேவலே இல்லாம போயிடுச்சு ஊர்ல. ஏதோ குறைவு இல்லைன்னு சொல்ல, ரொம்ப ஆக குறைவு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சேவல் கத்தினால் கூவினால் அந்த நேரத்தில் எழுந்திருத்து தொழுது அல்லாஹ்வுடைய அருளை கேட்கணும். ஏன்? அந்த சேவல் ம-, ம-, மலக்கை பார்த்து விட்டது. சேவல் மலக்கை பார்த்து விட்டது, அதனால் அது கூவுகிறது. அதே நேரத்தில் சொன்னார்கள், வைதா சமயத்து நஹீக்கல் ஹம்ர், கழுதை கத்துமானால், இன்னொரு ரிவாயத்திலே நாய் ஊளை விட்டால் அப்போது ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடுங்கள் என்று சொல்வது.
அப்போது ஏன் அது ஷைத்தானை பார்க்கிறது. அதனால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுங்கள். எப்படிப்பட்ட நேரம்? தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக சிறப்பான நேரம். அது மக்கள் தூங்குகிற பொழுது நாம் எழுந்திருத்து தொழுதால் நிச்சயமாக அந்த நேரத்தில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அல்லாஹ் முன் வானத்திற்கு இறங்குகிறான், நம்முடைய தேவைகளை கேட்கிறான், கேட்டு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நேரமாக அது இருக்கிறது. இஷ்ராக்குடைய நேரம் வரை நமக்கு இரணங்கள் வழங்கப்படுகிறது சகோதரர்களே. ஆனால் நாம் தூக்கத்திலே கழித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய காலங்கள் தூக்கத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஹஜ்ரத் ஹசன் பஸ்ரி சொல்வாங்களாம், ஒரு மனிதன் எப்படி தூங்குகிறான், தூக்கம் எப்படி வருகிறது அவனுக்கு? ஏன் ஏன் கபருக்கு சென்றால் அவனுக்கு தூக்கம் தானே, கியாமத் நாள் வரையிலும் தூங்கி கொண்டுதான் இருப்பான். ஆனால் உலகத்திலே அந்த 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 கபருடைய வேதனை நினைத்தால் உலகத்திலே அவனுக்கு எப்படி தூக்கம் வரும் என்றார்கள். அப்படிப்பட்ட பெரியார்கள் எல்லாம் உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையிலே அவருடைய எல்லா உம்மத்தினர்களையும் காட்டப்பட்டது. அப்போது அவருடைய உம்மத்தை பார்க்கிறார்கள், மிகப்பெரிய கூட்டமாக இருக்கிறது. அதில் எழுபதனாயிரம் மக்கள் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவனம் செல்கிறார்கள். அவர்கள் யார் என்று கேட்டேன். இவர்கள் தான் லா யஸ்தர்கூன் வலா யததையரூன் வலா யக்தஊன அலா வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்த எழுபதனாயிரம் மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் மந்திரிக்க மாட்டார்கள், மந்திரம் செய்ய மாட்டார்கள், பறவை ஜோசியம் பார்க்க மாட்டார்கள், முழுமையாக அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள், அல்லாஹின் மீதே நம்பிக்கை வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட எழுபதனாயிரம் பேர் மக்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சுவனம் செல்வார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, மூட நம்பிக்கைகள் எப்படி வருகிறது? எப்படி வருகிறது? தீன் இல்லை, மார்க்கத்தில் அறிவு இல்லை, இல்மு கற்கல. எந்த இல்ம கற்கணுமோ அதை அதை நாம் கற்காத காரணத்தினால்தான் அல்லாஹ் எதற்கு பகுத்தறிவு கொடுத்திருக்கிறான்? எதுக்கு பகுத்தறிவு கொடுத்திருக்கிறான்? மார்க்க ஞானங்களை கற்கணும். இல்ம், ஹிக்மத். அல்லாஹ் ஹிக்மத் என்று எத்தனை தடவை சொல்கிறான் குர்ஆனிலே. இல்மு என்ற அறிவு என்ற வார்த்தை எத்தனை இடத்தில் சொல்கிறான்? அக்ல் என்ற வார்த்தை எத்தனை இடத்தில் சொல்கிறான்? இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிஉலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு உங்களுக்கு இதில் படிப்பினை இருக்கிறது என்கிறான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிஉலின் நுஹா, அதாவது புத்தி கூர்மை உடையவர்களுக்கு உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்கிறான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிஉலில் அப்சார், அகப்பார்வை உடையவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்கிறான் அல்லாஹ். யாருக்கு சொல்கிறான்? குர்ஆன்ல உள்ளது புறாவும் அறிவு உடையவர்களுக்குத்தான் சொல்கிறான். ஆனால் அறிவை பயன்படுத்தி இல்மை கற்காத காரணத்தினால் நமக்கு ஏற்படுகிறது மூட நம்பிக்கை. சகோதரர்களே, ஒரு அரசன் இருந்தான், ஒரு சக்கரவர்த்தி அக்பர். அவருக்கு மூட நம்பிக்கை அதிகம். அவர் காலையில் எழுந்திருத்து யார் முகத்தில் முழிக்கிறாரோ அவருக்கு நல்லது நடக்கணும், தீங்கியது நடந்தா அவன் தொலைஞ்சான். ஒரு நாள் எழுந்திருச்சார் காலையில, ஒரு விவசாயி முகத்தில் முழிச்சிட்டார். விவசாயி முகத்துல முழிச்சிட்டு அவருக்கு சேவிங் செய்வதற்காக ஆள் வருது வீட்டுக்கு. சேவிங் செய்கின்ற போது அந்த கத்திய முகத்துல பட்டுருச்சு, காயம் பட்டுருச்சு. இந்த விவசாயி முகத்துல முழிச்சதுனாலதான் எனக்கு காயம் பட்டுச்சு, அவனை கொண்டு வான்ட்டார் அக்பர் சக்கரவர்த்தி. என்ன என்ன மூட நம்பிக்கை பாருங்க. ஆளை கொண்டு வரப்பட்டது, பிடித்து வாருங்கள், அவரை கட்டுங்கள், அவருக்கு அவரை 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 தூக்கிலிடுங்கள். அவனை முழித்ததின் காரணம், அவன் முகத்தில் முழித்ததின் காரணமாக என்னுடைய என்னுடைய முகம் என்னுடைய முகம் காயப்பட்டது. அவன் சொன்னான், யாரு அந்த விவசாயி, அவன் சிரிச்சுக்கிட்டே வந்தான். மரண தண்டனை கொடுக்கப்பட்டு சிரிக்கிறான். அப்ப அங்க உள்ள அமைச்சர்கள் கேட்டாங்க, உனக்கு உனக்கு இப்ப தண்டனை கொடுக்க போத மரண தண்டனை, நீ என்னப்பா சிரிக்கிற? அதுக்கு அவன் சொல்றான், அரசர் என்னுடைய முகத்தில் முழி முழித்ததற்காக அவருக்கு சின்ன காயம்தான், ஆனா நான் அவர் முகத்தில் முழிச்சதற்காக எனக்கு மரண தண்டனை நினைச்சுதான் சிரிப்பு வந்துச்சுன்னா. இதை கேள்விப்பட்ட அரசன் தண்டனையை ரத்து செய்து விட்டான். இப்படி மூட நம்பிக்கைகள். பூனை குறுக்க வந்தா நமக்கு அபசகுணங்கிறோம், அது எப்படி வந்துச்சு அப்படின்னா அது எழுதுறாங்க. ஒரு குரு இருந்தார். அந்த குரு தன்னுடைய ஆசிரமத்தில் தன்னுடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார். அப்போ ஒரு ஒரு பூனை வந்துச்சு. பூனை வந்து ரொம்ப தொந்தரவு வந்துச்சு. அதை விரட்டி விட்டாங்க, போல மீண்டும் மீண்டும் வருது. அதை கட்டி போட்டுட்டார் தூண்ல, ஒரு தூண்ல கட்டி போட்டாங்க. அப்புறம் பாடம் முடிஞ்சு அவுத்து விட்டாங்க. அடுத்த நாள் வந்து தொந்தரவு கொடுத்துச்சு, உடனே கொண்டு சொன்னார் கட்டி போட்டுட்டார். இப்படியாக ரெண்டு நாள் மூணு நாள் கட்டி போட்டே இருந்தாங்க. இப்படி என்ன ஆச்சுன்னா பழக்கங்கள், பூனையை கட்டி போட்டதான் பாடம் நடத்துவார். பூனைய பூனையை கட்டி போட்டதான் பாடம் நடத்துவார். அதே பழக்கமாயிடுச்சு. கொஞ்ச நாள்ல அந்த குரு இறந்துட்டார். சிஷியர் அந்த இடத்துக்கு வர்றார் பாடம் நடத்துறதுக்கு. உட்கார்ந்த உடனே மக்கள் எல்லாம் எல்லா மாணவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர் கேட்கிறாரு, எங்கப்பா பூனையை காண அப்படின்ட்டு. பூனை செத்து பிடிச்சிங்க. செத்தால் என்ன, வேற பூனை இல்லையா, ஏதாவது ஒரு பூனை கொண்டு வா. நம்ம குரு பூனையை பார்த்து தான் பாடம் நடத்துவார், அதனால் நானும் பூனையை பார்த்து தான் பாடம் நடத்துவேன். இது என்ன இப்படி இப்படி பழக்கமாக ஆகிவிட்டதினால் அது இறுதியாக என்ன ஆகிறது? மூட நம்பிக்கை. இப்படித்தான் வந்தது நம்ம மூட நம்பிக்கை. அவர் வைத்திருந்தால் நாமும் வைக்கணும், அவர் பாடம் நடத்தினால், குரு பாடம் நடத்தினால் குடை வைத்து நாமும் குரு பாடம் நடத்தணும். இப்படித்தான் மூட நம்பிக்கைகளே வந்தது என்கிறார்கள். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இஸ்லாத்தில் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. இஸ்லாமத்தை அறிந்தவர்கள் நேரத்தை பார்க்க மாட்டார்கள், காலத்தை பார்க்க மாட்டார்கள். இஸ்லாம் யார் யாரையும் சங்கடப்படுத்தலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹுத்பா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் வெயிலில் நிற்கிறார். சொல்ல பார்த்துட்டாங்க, ஏன்பா வெயில்ல நிற்கிறார் அவர்? அவர்கிட்ட கேட்கப்பட்டது, எதற்கு வெயில்ல நிற்கிற? நான் நேர்ச்சை பண்ணியிருக்கேன், நான் வெயில்ல தான் இருப்பேன், யாரிடம் பேச மாட்டேன், நோன்பு வைப்பேன் என்பதாக நேர்ச்சை பண்ணியிருக்கிறேன், நிற்க செய்வேன், உட்கார மாட்டேன்ட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நேர்ச்சைலாம் அல்லாஹ்க்கு தேவையில்லை. ஒரு அடியானை கஷ்டப்படுத்த அல்லாஹ் விரும்பல. நீ வந்து வெயில்ல நின்றுதான் நோன்பு வைக்கணும், வெயில்ல நின்று தான் தொழுகணும், வெயில்ல நின்று தான் நீ ஹுத்பா பிரசங்கத்தை கேட்கணும், யார்கிட்ட பேசக்கூடாது. இந்த நேர்ச்சை அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அவரை உட்கார சொல்லவும், அவரை பேச சொல்லவும், இன்று பொழுதுக்குள் நோன்பை அவர் பூர்த்தி செய்ய சொல்லவும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் யாரையும் கஷ்டப்படுத்தலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தில் ஒரு மனிதர், ஒரு வயதான மனிதர், இரு மகன்களுடைய கை தாங்கலாக செல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவருக்கு முடியலையே, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு நடந்து போறாரு ரெண்டு பேர் தாங்கலாக? அவர் ஹஜ்ஜி செய்வதற்கு நேர்ச்சி செய்திருக்கிறார், இப்படித்தான் நடப்ப நடந்தே செய்யணும். அவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ், இவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ்க்கு தேவையில்லைன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். இப்படி கஷ்டப்பட்டுத்தான் நடந்துதான் நம்ம ஹஜ்ஜி செய்யணுங்கிறது இப்ப உங்களோட எழுதல. அவர் அவரை அவரை வாகனத்தில் செல்ல சொல்லுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டார்கள். உன்னை கஷ்டப்படுத்தித்தான் ஹஜ் செய்ய வைக்கல அல்லாஹ். எந்தெந்த காலத்தில் எப்படிப்பட்ட வசதிகள் இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நடந்தே போனாங்க. அது ஒரு காலம். இப்ப நான் நடந்தே போவேன்னு சொன்னாக்கா அப்படிப்பட்ட ஹஜ்ஜ அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. ஏன் அல்லாஹ் கஷ்டப்படுத்த விரும்பல அடியானே, கஷ்டப்படுத்தித்தான் எனக்கு அமல் செய்யணும்னு இல்லை. உனக்கு என்னென்ன வசதிகள் எப்படி எப்படி வாழணுமோ வசதிக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யலாம், அமல் செய்து கொள்ளலாம். இப்போ ஏசி எதுக்கு போடுறோம் பள்ளிவாசல்ல? பள்ளிவாசல் உள்ள வந்து விட்டால் அழகாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அல்லாஹ்வை வணங்கணும். எனக்கு வேக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நிக்க முடியல, ரொம்ப நிக்க, அந்த எண்ணங்கள் வரக்கூடாது. அல்லாஹ்வை திக்ர் செய்யும் போது, அல்லாஹ்வை வணங்குவது போது நிச்சயமாக என்னுடைய எண்ணத்தில் யாருமே வரக்கூடாது. அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனைத்தான் வணங்குவேன் என்பதாக நின்று கொண்டு நாம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டிதான் எந்த எண்ணங்கள் வரக்கூடாது. இப்போ கரண்ட் போயிட்டா வே வேர்வை ஊற்றும், சீக்கிரம் தொழுவீங்க, அது சீக்கிரம் முடிங்க பயான அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் இருப்பதற்காக வேண்டிதான் ஓர்மையோடு இறை எச்சத்தோடு அல்லாஹ்வை வணங்கிட வேண்டும் என்பதற்குத்தான் இப்படிப்பட்ட ஏற்பாடுகள். சகோதரர்களே, சிந்திக்க வேண்டும். காலம் எப்படி எப்படி செல்கிறதோ அப்படி பின்னால் நம்ம போகணும், அது எந்த தவறும் இல்லை. அதனால் இப்போது ஒரு ஒரு காலத்துல கப்பல் ஹஜ்ஜிக்கு போனாங்க, இப்போ வந்து வானூர்தியிலே அல்லாஹ் இன்னும் அதாவது மக்காவாசிகளை இன்னைக்கு இங்கே உலகத்திலே இந்த நம்ம நாட்டிலே பார்த்துடுறோம், எஹ்ராம் கட்டி கொண்டு பிளைட் ஏறுறாங்க. ஆனா ஒரு காலத்துல எஹ்ராம் கட்டுறதுன்னா கப்பல்ல போய், அதாவது அதாவது எலம்லம் என்ற இடத்துல கப்பல்ல நிப்பாட்டி, அதாவது யமன் பார்டர்ல அங்க நிப்பாட்டுவாங்க கப்பலை ரெண்டு நாள். அங்க குளிச்சுக்கிட்டு எஹ்ராம் கட்டுறதுக்குள்ள ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடும், நம்ம யாரும் பார்க்க முடியாது. இன்னைக்கு மக்காவாசிகளை நம்ம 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 சென்னையில பார்த்துடலாம். அல்லாஹ் தஆலா ரொம்ப கிட்ட கொண்டு வந்துட்டான். காலையில புறப்பட்டாங்கன்னா அன்னைக்கு உம்ரா செஞ்சுட்டு போனே பண்ணிடுறாங்க, உம்ரா செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்ட்டு. இப்ப எந்த அளவுக்கு காலம் அல்லாஹ் தஆலா இப்படி கொண்டு வந்துட்டான் பாருங்க எல்லா நிலைகளையும். ஆ காலங்கள் இருக்கிறதே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவால் படைக்கப்பட்டதுதான் காலங்கள். காலத்தை நிந்தித்தால் காலம் தான் அல்லாஹ், அல்லாஹ்வை நிந்தித்தை போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார், லா தசுபு தஹர ஃப இன்ன தஹர ஹுவ அல்லாஹ். காலத்தை நிந்திக்காதீர்கள், காலம் தான் அல்லாஹ். ஆக பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் செய்கின்ற அமல் பூரணமாக அல்லாஹ் ஒருவனுக்காகவே இருக்க வேண்டும். காலத்திற்காக காலத்தை நிந்திக்க கூடாது, நேரத்தை நிந்திக்க கூடாது. கால எல்லா காலத்திலும் எல்லா நலவுகள் நடக்க வேண்டுமானால் காலையில ஒரு மனிதர் சுபுகு தொழுது விட்டால் அவனுக்கு அதுதான் நல்ல நாள். சுபுகு தொழுகலை கெட்ட நாள். சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களும் அளவாக முடிவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக்கை தந்தருவானாக என்று கேட்டுக்கொண்டு சிறிய உரை நிறைவுபடுத்தி விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.